தாவேக்கா வெஸ்எஸ் திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அதில் மாற்றமே இல்லை ஏன்னா எடப்பாடி வந்து என்றைக்கு பாஜக கூட போனாரா அப்போவே அவர் வந்து அவுட்டு அவர் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் கூட வாங்க முடியாது அதான் நடக்க போகுது இன்றைக்கு விஜய் திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுகிற சக்தியாக போது அவரை வந்து இந்த மாதிரி பார்த்து சிறுமைப்படுத்துகிறத இவங்க பண்ணித்தான் ஆகும் வேற வழி கிடையாது அந்த வேலையை கருவாள் நிப்பனும் பண்ற ஸ்டாலினை விட டேஞ்சரான அநாள் தான் உதயநிதின்னு வந்து சொல்றாரு விஜய்க்கு தெரியும் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு நமக்கு என்ன மக்கள் செல்வாக்குங்கிறது அவருக்கு தெரியும் திமுக காரங்க தான் பதட்டப்படும் என்னடா அது உதயநிதி நம்ம பட்டத்துக்கு கொண்டு வர்ற நேரத்தில் விஜய்னு ஒருத்தர் வந்துட்டாரே இவரால முதலமைச்சர் நாக்காலில உட்கார முடியாம போயிடுவோம் காலம் முழுக்க அப்படின்னு திமுக தான பதற்றப்படும் உங்கள் நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அளவில் இருக்கும் நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Riser shirts and trousers. Archi Royal Gulab Jamun bags. ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். சில நாட்களா பாத்திருப்பீங்க விஜய் வர்சஸ் உதயநிதி இந்த போர் வந்து தொடங்கி இருக்குன்னு வந்து சொல்றாங்க. இதெல்லாம் இந்த அறிவு திருவிழால இருந்து தான் இது வந்து ஸ்டார்ட் ஆச்சு. விஜய் வந்து மறைமுகமா அட்டைன்னு வந்து சொல்லிருந்தார். பேஸ்மென்ட் இல்லாத ஒரு அட்டை வந்து தட்னா விழுந்துறோம் அப்படின மாதிரி சொல்லியிருந்தார் அதுக்கு பதிலடியா விஜயும் இந்த அறிக்கை வந்து கொடுத்திருந்தார். தாவைக்காவ திட்டிறதுக்காகவே இந்த அறிவு திருவிழா வந்து எடுக்கறாங்க அப்படின மாதிரி சொல்லிருந்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்? இப்ப அந்த நேரடி வந்து செட் ஆகுதா விஜய் வர்சஸ் உதயநிதின்ட்டு இல்ல அதுதானே நடக்க போகுது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை திமுகவினுடைய முதல்வர் வேட்பாளர் மு க ஸ்டாலின் அதுல மாற்றம் இல்லை ஆனா எதிர்காலத்தில் அது உதயநிதி ஸ்டாலின் வெஸ் விஜய்னு வந்து தான் நிற்கும் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அப்ப அப்படி ஒரு சூழல் வரும்போது அன்னைக்கு விஜய்க்கு எதிராக நீங்க உதயநிதியை கொண்டு போய் நிறுத்துனீங்க அப்படின்னா விஜய்ங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவராகவும் அவர் முன்னால உதயநிதி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இளவரசனாகவும் தெரியவர் அப்போது இப்பவே இவருக்கு நிகரானவர் இவர் தான் அப்படின்னு வந்து ஒரு மனநிலையை வந்து தான் இப்ப உதயநிதியை முன்னிலைப்படுத்தி இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா உதயநிதியை பொறுத்த வரைக்கும் இந்த விஜய் விஷயத்துல வரவே மாட்டார் ஆரம்பத்திலான சினிமா செய்திகள் படிப்பதில்லை அப்படின்னு பிகினிங்லேயே விஜய் அரசியலை அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டு மற்ற விஷயங்களில் தான் கவனம் செலுத்துவாரு விஜய்கிட்ட போகமாட்டார் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகுதான் கொஞ்சம் வெளிப்படையா விஜய் அப்படி லேசா தாக்க ஆரம்பிச்சாரு எங்கிட்ட எது கேட்குறீங்க அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே அப்படிலாம் பேச ஆரம்பிச்சாரு அது வந்து இன்னைக்கு இன்றைக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் விஜயை தாக்குகிற அளவுக்கு வளர்ந்துருக்கு அதுக்கு அடுத்து ஆரம்பத்தில் தேர்தலுங்கும் போது எல்லாரும் என்ன நினைச்சாங்க அதிமுக விசஸ் திமுகன்னு நினைச்சாங்க ஆனால் விஜய் வந்து கரெக்டா தாவேக்கா முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்கும் போதே சொன்னாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுங்கிறது தாவேக்கா விசஸ் திமுக அப்படின்னாரு அப்ப கூட நிறைய பேர் தம்பி வந்து ஓவர் கான்பிடன்ட்ல பேசுறாருன்னு சொன்னாங்க ஆனா அதுக்கப்புறம் நடக்கிற காட்சிகளை எல்லாம் பார்க்கும் போது இன்னைக்கு அப்படிதான் வந்து நிக்குது தவேகா வெசஸ் திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அதுல மாற்றமே இல்ல அத இன்னைக்கு திமுகவும் புரிஞ்சுகிட்டார் என்ன அதாவது மக்கள் செல்வாக்கு இல்லாத எடப்பாடியோட மல்லு கட்டிட்டு இருந்தோம்னா இந்த பக்கம் விஜய் பெரிய ஆளா வளர்ந்து வந்து நம்மள காலி பண்ணிடுவார் அப்ப இன்னைக்கே விஜய் பக்கம் நம்ம ஃபோகஸ திருப்பனும் ஏன்னா எடப்பாடி வந்து என்னைக்கு பாஜக கூட போனாரு அப்பவே அவர் வந்து அவுட் அவர் இந்த தேர்தல பாத்தீங்கன்னா டெபாசிட் கூட வாங்க முடியாது அதான் நடக்க போகுது அப்போ எதுக்கு அவருகிட்ட நம்ம மல்லு கட்டுவானே நம்மளுடைய ரியல் எதிரியான விஜயை வந்து டார்கெட் பண்ணுவோம் இந்த பக்கம் அவங்க திரும்பிட்டாங்க அதற்கு விஜய் தரப்பும் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லை சார் ஆனால் உதயநிதி வந்து எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு பேர் சொல்லி மென்ஷன் பண்ணி இந்த விமர்சனத்தை வந்து பண்ணார் ஆனால் விஜய் குறித்து எங்கேயுமே பேர் சொல்லி விமர்சனம் பண்ணுறதை வந்து நம்மளால் பார்க்க முடியல ஆனால் விஜய் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வந்து அந்த அறிக்கை விடுறதுலாம் இருக்குல்ல இல்லை அதாவது திமுக கிட்ட வந்து எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்குது ஒரு புதிதாக ஒரு அரசியல் சக்தி உருவாகும் முதல்ல என்ன பண்ணுவாங்க இவன்லாம் ஒரு ஆளா இவங்கெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூடாக அவங்க கொண்டு வருவாங்க ஓகே அவங்கள பற்றி பேச மாட்டாங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்டையும் சொல்லி இவரை பற்றி தப்பி தவிர கூட வாயை திறந்துடாதீங்க அவர் வளர்ந்துருவார் நீ பேசுனீனா அவருக்கு ஊடாக கவனம் போயிடும் அப்படின்ட்டு பயங்கரமாக அமிக்கி அமிக்கி வைப்பாங்க அதையும் தாண்டி அந்த சக்தி வந்து அப்படி வளர்ந்து வரும்போது வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரி பேர் சொல்லாமல் இப்படி ஒருத்தர் சொன்னார் அப்படி ஒருத்தர் சொன்னாருங்கிற மாதிரி கிசுகிசு பாணியில் வந்து அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் அதையும் தாண்டி அவங்க வளரும் போது இந்த இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் இந்த சில்லுண்டிகள் எல்லாமே அவரை பற்றி பேசுவாங்க தலைமையில் இருக்கிறவங்க இப்போ ஸ்டாலின் மாதிரி கருணாநிதி மாதிரியான ஆட்கள் வாயே திறக்க மாட்டாங்க இவெல்லாம் ஒரு ஆளே இல்லைங்கிற அந்த எண்ணத்திலே இருப்பாங்க எல்லாத்தையும் தாண்டி அந்த சக்தி வந்து அப்படியே வந்து போது வேற வழி இல்லாம தான் இவங்க அவங்கள அட்ரஸ் பண்ணி பேச ஆரம்பிப்பாங்க இது எல்லா காலமும் நடந்தது தான் இன்னைக்கு விஜய்க்கும் அவங்க அப்படி தான் பண்ணி பார்க்குறாங்க அது நடக்கல அதையும் தாண்டி வந்துட்டா இருக்கும்போது இப்போ வேற வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லாமல் அவரை அட்டாக் பண்ணுற அந்த மோடுக்கு வந்திருக்காங்க இன்னொரு மூணு ஆறு மாதத்தில் நேரடியாகவே விஜய் பேரை சொல்லி கூட அவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது சமீபத்தில் கருப்பாளனியப்பன் வந்து பேசியிருந்தாரு விஜய்க்கு வந்து அந்த மனித வாடியே வந்து ஒத்துக்காது அப்படின்ன மாதிரி சொல்லார் அப்படிப்பட்ட மனித தானா விஜய் அவர்கள் அதாவது கருப்பழனியப்பன் யாருன்னு முதல்ல பார்க்கணும் கருப்பழனியப்பன் மிகச்சிறந்த பகுத்தறிவுவாதி மிகச்சிறந்த படிப்பாளி மிகச்சிறந்த படைப்பாளி தனிப்பட்ட முறையில் எனக்கு கருப்பழனியப்பன் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு அதே நேரம் கருப்பழனியப்ப இன்றைக்கு யார் அப்படின்னா திமுகவின் ஊதுக்குழலாக இயங்கிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலிலேயே கருப்பழனியப்பனுக்கு திமுக சார்பில் சீட்டு கொடுக்க போறாங்க அவர் எம்எல்ஏ வாக்கப்பட போறாருங்கிற செய்திகள்லாம் வந்தது அப்புறம் என்ன காரணத்தினாலும் அது நடக்கலை ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் தனக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி நாம வந்து ஒரு திமுக ஆதரவாளர் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் வந்து அவர் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காரு திமுக மேடைகளிலெல்லாம் அவர் பேசுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கு விஜய் திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுகிற சக்தியாக உருவெடுத்திருக்கும் போது அவரை வந்து இந்த மாதிரி பார்த்து இவங்க பண்ணித்தான் ஆகணும் வேற வழி கிடையாது அந்த வேலையை கருபொலன் இயப்பனும் பண்றாரு அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு விஜய்க்கு வந்து மனித வாடையே பிடிக்காது அப்படின்னா அது என்ன ஒரு அபத்தமான பேச்சு விஜயினுடைய படப்பிடிப்புக்கு போய் பார்த்தா இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க இரநூத்தம்பது பேரும் மனிதர்கள் தானே வேற எங்கே இருந்தால் அந்த ஏலியன்ஸ் கிடையாது வனத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மிருகங்களும் கிடையாது மனிதர்கள் தான் அந்த இரநூத்தம்பது பேருக்கு நடுவில் தான் விஜய் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார் இன்றைக்கி அவர் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு எந்த நேரத்தில் அந்த மக்களோடு இருக்கணும் எந்த நேரத்தில் நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கட்சி தலைவராக அவருக்கு தெரியும் இப்போ ஸ்டாலினே எடுத்தங்களேன் அவருடைய எல்லா விஷயங்களையுமே பொதுமக்களை கூட்டி வச்சா அவர் டிஸ்கஸ் பண்றாரு சில விஷயங்களை நாலு பேரோட பண்ணுவாரு சில விஷயங்களை நாற்பது பேரோட பண்ணுவாரு சில விஷயங்களை நானூறு பேரோட டிஸ்கஸ் பண்ணுவார் அந்த மாதிரி அவர் அதுக்கு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருந்தாலும் அவர்களுடைய தொண்டர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் தலைவராக மட்டும் இல்லை அவர்கள் இத்தனை நாள் அண்ணாந்து பார்த்த நடிகராகவும் தெரிகிறாங்க அப்ப விஜய் வர்றாரு அப்படிங்கும் போது அந்த பெரு வியப்புல பாத்தீங்கன்னா எந்திரிச்சு நிப்பான் கை கட்டிக்கிட்டு நிப்பான் அப்படி பம்மி நிப்பான் இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது என்னன்னா அவன் வந்து பரம்பரை அரசியல்வாதி கிடையாது நேற்று வரைக்கும் அவன் கட் அவுட்டுக்கு பால் ஊத்திக்கிட்டு இருந்த ஒரு முட்டாள் ரசிகன் இன்னைக்கு அவன் அரசியல் கட்சிக்கு வந்திருக்கான் அதனால அந்த வியப்போடு விஜயை பாக்குறான் அதுக்கு வந்து நீங்க விஜய் எப்படி தப்பு சொல்ல முடியும் இவர் போய் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு உட்காருங்க உட்காருங்க மடியில உட்காருங்க என்ன சொல்ல முடியும் நிறைய கூட்டம் கூடி வந்து என்ன திட்டுறாங்க அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு அங்கேயும் என்னை பத்தி வந்து திட்டுறாங்கன்னா இவர் தான் வந்து எதுக்குமே வரமாட்டார் இப்போ எஸ்ஐஆர் குறித்தவரும் விஜய் எங்கேயுமே பேச மாட்டார் புரிய மாட்டேங்குது அதனால தான் பேச வேண்டிய ஒரு நிலைமை வந்து வருதுன்னு வந்து கருப்பழிப்பனை வந்து சொல்கிறாரு இப்போ ஏற்கனவே வந்து ஸ்டாலின் இருக்கார் இப்போ அறிவித்து விடான்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்து களத்தில் ஒரு பதட்டம் வந்து தானாக அவங்களுக்கு வருது அதனால தான் இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு முதல் விஷயம் தெரிஞ்சுங்க எஸ்ஐஆரை கண்டித்து அறிக்கை விட்ட முதல் அரசியல்வாதி விஜய் நீங்கள் வேணால் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் அவருடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் போய் பாருங்க அந்த அறிக்கை இருக்கும் ஆனால் இவங்க என்னன்னா விஜய் வந்து எஸ்ஐஆருக்கு ஆதரவாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க எஸ்ஐஆரை இவர் எதிர்க்கவே இல்லை அப்ப இவர் ஆதரிக்கிறாரு இவர் பிஜேபியுடைய பி டிமு அப்படின்னு இவரை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பிராண்டிங் பண்றதுக்காக உண்மையை மறைத்து இப்படி ஒரு விஷயத்தை இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க அதுக்கப்புறம் இவங்க பேச்சுக்கே வருவோம் இவர் எஸ்ஐஆர் பத்தி பேசவே இல்லைன்னே வச்சுக்குவோம் ஏன்னா அதை பத்தி நீங்க விமர்சிக்கிறீங்க இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி எஸ்ஐஆரை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காரு என்ன எஸ்ஐஆர் வேணுன்றாரு உச்சநீதிமன்றத்தில் போய் எங்களையும் ஒரு வாதியா சேர்த்துங்க அப்படின்னு வழக்கு தொடுத்திருக்காரு அப்போ நீங்கள் யாரை எக்ஸ்போஸ் பண்ணணும் எஸ்ஐஆரை ஆதரிக்கிற எடப்பாடி வந்து தமிழ் மக்களுடைய துரோகி தமிழ்நாட்டின் துரோகின்னு நீங்கள் அவரை தானே எக்ஸ்போஸ் பண்ணணும் எதுக்கு நீங்கள் விஜயை டார்கெட் பண்ணுறீங்க இந்த விஷயத்தில் இன்னொன்று எஸ்ஐஆர்னால் யாருக்கு பாதிப்பு அப்படின்னா திமுக உறுப்பினர்களுக்கு பாதிப்பு இல்லை தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கே பாதிப்பு உங்களுக்கும் பாதிப்பு எனக்கும் பாதிப்பு அந்த அடிப்படையில் எல்லா கட்சிகளுமே அதுக்காக வந்து குரல் இருக்காங்க தாவேக்காவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு ஆனா இவங்க என்னன்னா இந்த எஸ்ஐஆருக்கே நாங்க தான் ஒரு பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்னு காட்டுவதற்காக மற்றவர்களுடைய கண்டனத்தை எல்லாம் கூட அப்படியே இருட்டடிப்பு பண்ணிட்டு வந்து இவங்க கிளைம் பண்ணுறது இருக்குல்ல அது ரொம்ப தவறானது நான் என்ன சொல்றேன் கருப்பனையை பட்டு நம்ம கேட்கறது என்னன்னா எஸ்ஐஆர் குறித்து ஒருத்தர் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காரு அவரை முதல்ல விமர்சனம் பண்ணுங்க எஸ்ஐஆர் வந்து வேணும்னு போய் உச்சநீதிமன்றத்துல கேஸ் போட்டிருக்காரு ஒருவேளை அவருடைய வழக்குனால உச்சநீதிமன்றத்துல திமுக வழக்கே தோத்து போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும் என்ன சோ அப்படிப்பட்ட தமிழின துரோகிகளை முதல்ல நீங்க மக்களுக்கு அடையாளம் காட்டுங்க அதுக்கப்புறம் நீங்க விஜய் பக்கம் வரலாம் ஸ்டாலினை விட டேஞ்சர் ஆனால் தான் உதயநிதின்னு வந்து சொல்றாரு விஜய்க்கு தெரியும் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு நமக்கு என்ன மக்கள் செல்வாக்குங்கிறது அவருக்கு தெரியும் மேல மக்களுக்கு தெரியும் உதயநிதி ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டில் பல ஊர்களுக்கு ரோட் ஷோ போயிருக்காரு அவங்க அந்த கட்சி நிர்வாகிகள் தவிர வேற யாருமே கிடையாது எல்லாம் பணம் கொடுத்து கூட்டி வர்றதை நம்ம பார்க்குறோம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் பல ஊர்களில் காலையில் வாக்கிங் போறாரு பக்கத்தில் போற யாருமே அவர் திரும்பி கூட பார்க்கல அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் விஜய் போனால் என்ன நடக்குங்கிறதுக்கு கரூர் சம்பவமே பெரிய உதாரணம் மக்கள் வந்து எங்க இருந்தோ கிளம்பி அவரை பாக்குறதுக்கு வர்றாங்க அப்போ யாருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகம் என்ன அப்போ விஜயனுடைய செல்வாக்கோட ஒப்பிடும்போது லட்சத்தில் ஒரு சதவீதம் கூட இவருக்கு செல்வாக்கு இல்லை அதுதான் உண்மை நீங்கள் வந்து திமுக தொண்டர்களிடம் உங்களுக்கு செல்வாக்கு இருக்கு அதுல மாற்றமே இல்லை ஆனா மக்களிடம் உதயநிதிக்கு செல்வாக்கா விஜய்க்கு செல்வாக்கானா நிச்சயமாக விஜய்க்கு தான் செல்வாக்கு அது விஜய்க்கும் தெரியும் போது எதுக்காக உதயநிதியை பார்த்து அவரு பதட்டப்படணும் நிஞ்சொல்ல போனா திமுக காரங்க தான் பதட்டப்படணும் என்னடா அது உதயநிதியை நம்ம பட்டத்துக்கு கொண்டு வர நேரத்துல விஜய்னு ஒருத்தர் வட்டாரே இவரால முதலமைச்சர் நாக்காளியில உட்கார முடியாம போயிடுவோம் காலம் முழுக்க அப்படின்னு திமுக காரங்க தான பதட்டப்படணும் எதுக்கு விஜய் பதட்டப்படணும் எழுபத்தஞ்சு வருஷம் கட்சியும் விஜயை பார்த்து வந்து பதட்டமாக போகிறாங்க போறாங்க கட்சி தொடங்கி இரண்டு வருடம் தானே ஆகுது அப்படி இருக்கும்போது இந்த பதட்டமே அவங்களுக்கு வந்து வரப்போகுது ரைட்டு திமுகவுக்கு பிறகு தொடங்கப்பட்ட கட்சி தான் அதிமுக அதிமுக தொடங்கப்பட்டு சில ஆண்டுகளிலேயே ஆட்சியை பிடித்தது அண்ணா எம்ஜிஆர் சாகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்கவே இல்லை எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாம அமெரிக்காவில் சிகிச்சைக்கு போறாரு அப்ப கருணாநிதி கெஞ்சுறாரு முதலமைச்சர் பதவி எனக்கு கொடுங்க எம்ஜிஆர் வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்டயே நான் கொடுத்துட்றேன் அப்படின்லாம் சொல்லி பார்த்தாரு அப்படியும் நடக்கல அதுக்கப்புறம் அவருடைய மறைவுக்கு பிறகுதான் மீண்டும் திமுக வந்து அதை ஆட்சி அதிகாரத்துக்கே வந்தது இப்போ நீங்க சொல்ல முடியுமா எங்க கட்சி வந்து எழுவத்தஞ்சு வருஷ கட்சி ஐம்பது வருஷ கட்சின்னு சொல்ல முடியுமா திமுகவை விட காங்கிரஸ் வந்து அதை விட சீனியர் சீனியாரிட்டி உள்ள ஒரு கட்சியாச்சே சோ இங்க அரசியல் கட்சிங்கிறது சீனியாரிட்டி எல்லாம் முக்கியமே கிடையாது இன்றைக்கு உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு புரியுதா இல்லையா நீங்க பாக்குறீங்க தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க அதோட அர்த்தம் என்ன அதிமுக ஜெயிக்கும் போது அதிமுக செல்வாக்கு அதிகரிக்கும் திமுக ஆட்சிக்கு வரும்போது திமுக செல்வாக்கு அதிகரிக்கும் அப்ப அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா இந்த செல்வாக்கு என்பது நிரந்தரம் இல்லை என்ன அப்பப்ப அது மாறுற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இன்றைக்கு விஜய்க்கு வந்து செல்வாக்கு அதிகமா இருக்கு அதுதான் விஷயம் அப்ப செல்வாக்கு அதிகம் உள்ள ஒருவர் எழுபத்தஞ்சி வருஷம் இல்லை எழுநூற்றி ஐம்பது ஆண்டு கால கட்சியை கூட வீழ்த்த முடியும் இதுதான் வரலாறு ஏன்னா அது மீண்டும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அதனால தான் அவங்க பதறாங்க ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி புரியாமல் இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க இது வந்து எழுபத்தஞ்சு வருட கட்சி இது ரெண்டு வருட கட்சி இருக்கட்டும் என்ன அதனால என்ன ஆகிடப்போகுது அதை மக்கள் தானே முடிவு பண்ணணும் எல்லாத்துக்கும் மேலே நம்ம பார்க்குறோம் எழுபத்தஞ்சி வருட கட்சியில் இருப்பவர்கள் மக்களை சந்திக்கும் போது அங்கே கூட்டமே இல்லை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே கட்சி ஆரம்பித்தவர் போனால் ஊரே திரண்டு வருது ஸோ இதன் மூலமே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான் இப்போ விஜய் அவர்கள் இந்த சிறுமைப்படுத்தி இந்த மக்கள் செல்வாக்க இவங்களே அதிகரிக்க வச்சிடறாங்களா சார் அதாவது விஜயை வந்து எப்படி வீழ்த்துவது அப்படிங்கறது தி வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு அதுக்கு அவங்களுக்கு வழி தெரியல உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்ப விஜய் ஏற்கனவே ஒரு ஆட்சி அதிகாரத்துல ஏதோ ஒரு பதவியில் இருந்திருந்தார் அப்படின்னா நீங்க ஈஸியா சொல்லிடலாம் இவர் ஊழல் பண்ணி தான் ரோல்ஸ் ராய் கார் வச்சிருக்காரு இவர் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு இந்த பிரச்சாரம் வாங்கியிருக்காரு நீங்க என்ன வேணாலும் அவர் மீது குற்றம் சுமத்தலாம் அதை இந்த மக்கள் நம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு ஆனா இன்றைய தேதியில் விஜய் வந்து எந்த பதவியிலும் இல்லாம சினிமா நடிகராக அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு இப்போ அவர் பண்ணுகிற செலவு எல்லாமே இன்னைக்கு தனி விமானத்துல திருச்சிக்கு போறாரு இஷ்டப்பட்ட இடத்துக்கு போறாரு இதற்கான செலவுகள் எல்லாமே அவர் சுயமாக சம்பாதித்த பணம் அதனால இவர் மீது பார்த்திங்கன்னா இந்த டைப்பான ஒரு குற்றச்சாட்டை இவங்களால் வைக்க முடியல உடனே என்ன பண்ணாங்க திரிஷா கீர்த்தி சுரேஷ் போன்ற இவர் கூட நடித்த நடிகைகளுக்கும் விஜய்க்கும் தொடர்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தாந்து இவரை வந்து டார்கெட் பண்ணாங்க உடனடியாக தாவேக்கா தொண்டர்கள் பார்த்தாங்க உங்களுக்கும் பல நடிகைகளுக்கும் தொடர்பு இருக்குன்ட்டு உதயநிதியை வந்து டார்கெட் பண்ணோன்னா இப்போ அப்படியே அதை ஆஃப் பண்ணிட்டாங்க என்னடா அது நம்ம அடித்தோம்னா அதே ஆயுதத்தால் நம்மளை அடிக்கிறாங்களே அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இவருக்கு மனித வாடையே பிடிக்காது என்ன பாஜகவுடைய பி டீம் இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சு விஜயை எப்படியாவது காலி பண்ணணும்னு அவங்க ட்ரை பண்றாங்க அது நடக்கலை அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க அப்பாவுக்கும் இவருக்கும் பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு எடுத்துட்டு வந்தாங்க அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனைங்கிறது எல்லா குடும்பத்திலயும் இருக்கும் அதே மாதிரி விஜய் குடும்பத்திலும் இருந்தது இப்ப ஒரு கட்டத்துல அப்பாவும் பிள்ளை ராசி இன்னைக்கு அப்பாவை மகனுடைய அரசியல் மாநாட்டில் மகனுடைய வளர்ச்சியை பார்த்து ஆனந்தப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு அதுக்கப்புறம் அம்மாவை கூப்பிட்டு அரசியல் மாநாட்டை உட்கார வச்சாரு இங்க பாருங்க இங்கேயும் வாரிசு அரசியல் வந்துருச்சு அதாவது என்னென்ன வழிகளிலெல்லாம் விஜயை வந்து இவங்க காயப்படுத்த முடியுமோ விஜயை கேவலப்படுத்த முடியுமோ அத எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல அதனால என்ன சொல்லி இந்த விஜயை காலி பண்ணுறதுன்னு தெரியாமல் தகச்சு போயிருக்காங்க பட் இது எல்லாத்துக்குமே விஜயிடமும் பதிலடி கிடைக்கும் தானே இருந்து பாப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் நம்பிக்கை நன்றி சார் நன்றி உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் வேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவச